ஓம் பெரும் பிருகஸ்பதி நமக. Sri Kalai Mirunalini Jothidam. மீன லக்னம் மீன ராசியை பற்றி இன்று கூறுகிறேன். ஞானம் உள்ளவர், பெரியோரிடத்தில் பக்தி விசுவாசமுடையவர், சத்தியவான், அழகானவர், சௌகரியமுடையவர், பணக்காரர், வாசனை திரவிய பிரியன், வெகு செலவாளி, இரக்கமுள்ளவன், முன்ஜாக்கிரதையானவன். தான் செய்யப்போகும் காரியங்களை எதையும் வாய் விட்டு பேச மாட்டார்கள், மனம் விட்டு பேச மாட்டார்கள். பயந்த சுபாவம் உடையவர், சுமாரான கல்வி ஞானம் உடையவர்கள். தெய்வ வழிபாடு, ஆச்சார அனுஷ்டானங்கள் இவைகளை தெரிந்து வைத்திருப்பார்கள். ஆனால் வாழ்க்கையில் கடைபிடிக்க மாட்டார்கள். வாசனை திரவியங்களிலும் ஆடை ஆபரணங்களிலும் பிரியம் இருக்கும். பிறர் பொருள் மீது ஆசை கொண்டவர்கள். பிறருடைய உதவியினால் தங்கள் வாழ்க்கை நடத்துவார்கள். நல்ல செல்வம், செல்வாக்கு, சந்தோஷங்களை பெற்றிருந்தாலும் இவர்களுக்கு எதிர்பாராத விதமான கஷ்ட நஷ்டங்கள் உடனேயே ஏற்படும். அநேகமாக சிரம வாழ்க்கை அனுபவிப்பார்கள். மீன ராசி லக்னத்தில் எந்த கிரகமும் பகை பெறுவதில்லை. எனவே பழகுவதற்கு இனிமையானவர்கள். முகம், உடல் தோற்றம், பேச்சால் கவர்ச்சியுள்ளவர்கள். கருத்து ஆழம் மிக்கவர்கள். மீன லக்ன ராசிகளில் பிறப்பவர்களுக்கு ஆயுள் பலம் அதிகம். தன் காரியங்களை விட மற்றவர்களுடைய காரியங்களை ஆர்வமுடன் செய்யக்கூடியவர்கள். இந்த ராசி லக்னத்தார்க்கு பெண் குழந்தைகளே அதிகம். பாதத்தில் புற்று, ஆணி போன்ற வேதனை தரும் நோய் ஏற்படலாம். மீனம் வடக்கு திசையை குறிக்கக்கூடியது. இவர்கள் வடக்கு வாசல், வடக்கு தலைவாசல் வைத்த வீடுகளில் வசித்தால் நல்ல பலன் தரும். ஜலராசி காலபுருஷனுக்கு கடைசி 12வது ராசி. உபயராசி குரு பகவான் ராசி அதிபதி. ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதமும் உத்திரட்டாதி நட்சத்திரம் 4 பாதமும் ரேவதி நட்சத்திரம் 4 பாதமும் கொண்டது. நட்சத்திர பாத பலன். பூரட்டாதி 4ஆம் பாதம் பிறந்தவர் உறவினர் நண்பர்களால் போற்றும் குணமுடையவர். அழகான தோற்றம் கொண்டவர். தொழில் மேன்மை பெற்றவராகவும் வாக்கு நாணயங்கள் கொண்டவர்களாகவும் நீதி நேர்மையுடனும் இருப்பார்கள். உத்திரட்டாதி 1ஆம் பாதம் பிறந்தவர் ஸ்திரமான நோக்கம் கொண்டவர். அழகான வார்த்தைகளுடையவர். செல்வாக்கு செல்வத்தையும் பெற்று இருப்பார்கள். பக்தி சிரத்தையுடனும் கல்வியில் சிறந்தவர் ஆகவும் இருப்பார்கள். உத்திரட்டாதி 2ஆம் பாதம் பிறந்தவர் திறமைசாலிகளாகவும் ஸ்திரமான புத்தி இல்லாதவர்களாகவும் அழகாக ஆடை ஆபரணங்களுடன் அழகுடனும் இருப்பார்கள். நல்ல குணம், இழிவான நண்பர்கள் சகவாசத்துடன் வாழ்ந்து மனம் சஞ்சலத்துடன் இருப்பார்கள். உத்திரட்டாதி 3ஆம் பாதம் பிறந்தவர்கள் தெய்வ வழிபாடு உடையவர்கள். புறம் பேசும் குணம் கொண்டவர்கள். மிருகத்தன்மை பெற்றவராகவும் முன்கோபக்காரர்களாகவும் ரோமங்களை உடலில் பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். உத்திரட்டாதி 4ஆம் பாதம் பிறந்தவர் பெரிய குடும்பத்தை காப்பவராகவும் கல்வியில் சிறந்த கவிஞர்களாகவும் நண்பர்கள் கெட்ட வார்த்தைகளை கேட்பவராகவும் விவசாயத்துறையில் வாழ்பவராகவும் தாராள குணங்கள் சஞ்சலமான மனது உடையவர்களாக இருப்பார்கள். ரேவதி 1ஆம் பாதம் பிறந்தவர் மனைவியிடம் பிரியம் கொண்டு அவர்களுடைய பேச்சுக்கு அதிக மதிப்பு அளிப்பவராக இருப்பார். பெண்களாகில் கணவர் பேச்சுக்கு அதிக மதிப்பும் மரியாதையும் உடையவராக இருப்பார்.
அழகான தோற்றம் உடையவர். படித்தவர்கள் ஆகவும் சண்டையிடும் குணத்துடனும் இருப்பார்கள். எல்லோருடனும் சகஜமாக பழகுவார். ரேவதி இரண்டாம் பாதம் பிறந்தவர். உயர்ந்த திரேகத்துடனும் தைரியமாகவும் எளிமையான வாழ்க்கையுடனும் கலகங்களில் பிரியம் கொண்டவர்களாகவும் சுயநலக்காரர்களாகவும் தன்னை பற்றி உயர்வாக நினைப்பவர்களாகவும் இருப்பார்கள். ரேவதி மூணாம் பாதம் பிறந்தவர். ஏழ்மை எளிமை வாழ்க்கையுடன் பாவ செயல்கள் செய்பவராகவும் செல்வம் இல்லாதவராகவும் நற்குணங்கள் கொண்டவராகவும் இருப்பார்கள். ரேவதி நாலாம் பாதம் பிறந்தவர். நீதி, நேர்மை, சத்தியம், எதிரிகளை வெல்லும் குணமும் இவைகளோடு சுகங்களை பெற்றும் வாழ்க்கை நடத்துவார்கள். நட்சத்திர பரிகார பலன். பூரட்டாதி நாலாம் பாதம் பிறந்தவர். திங்கட்கிழமை தோறும் காலை 6-7 மணிக்குள் பசுமாட்டிற்கு 2 வாழைப்பழம் தானம் செய்தால் நல்லது. செவ்வாய்க்கிழமை தோறும் காலை 6-7 மணிக்குள் ஸ்ரீ துர்க்கைக்கு 108 சிவப்பு அரளிப்பூ சாற்றி வழிபடவும். வியாழக்கிழமை தோறும் காலை 6-7 மணிக்குள் அம்மனுக்கு சிவப்பு குங்கும தானம் செய்யவும். இப்படி செய்ய இவர்களுக்கு வெளியூர் பயணம் வெற்றியை தரும். உத்திரட்டாதி ஒன்றாம் பாதம் பிறந்தவர். ஞாயிற்றுக்கிழமை தோறும் இந்த நாளில் வரக்கூடிய அஷ்டமி திதியில் வளர்பிறை தேய்பிறை அஷ்டமி எதுவாக இருந்தாலும் சரி, நவகிரகத்தில் உள்ள சனி பகவானை 19 சுற்றுகள் வலமாக சுற்றி வழிபட்டால் கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபட்டால் 7 சுற்றுகள் வழிபட நோய்கள், பில்லி சூனியம் இவைகள் இருந்தால் விலகிவிடும். வியாழக்கிழமை பைரவரை 19 சுற்றுகள் சுற்றி வழிபட வாழ்க்கையில் பெரும் பணம் வந்து சேரும். உத்திரட்டாதி இரண்டாம் பாதம் பிறந்தவர். புதன்கிழமை தோறும் தாரதோஷம் உள்ள ஆண் அல்லது பெண் இவர்களிடம் ஆசீர்வாதம் பெற வேண்டும். குழந்தைகள் சிறப்பாக வளரும். வெள்ளிக்கிழமை தோறும் 4:15 5:15 மணிக்குள் பிரம்ம முகூர்த்த வேளையில் அச்சு வெல்லம் கலந்த பால் சாப்பிடவும். சனிக்கிழமை தோறும் சித்தர் வழிபாடு செய்யவும். இதனால் செல்வம் பெருகும். 2 மனைவி 2 கணவர் உள்ளவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்க நல்லது நடக்கும். உத்திரட்டாதி மூணாம் பாதம் பிறந்தவர். புதன்கிழமை தோறும் 8 மிளகு மட்டும் சாப்பிடவும். அன்று கிழங்கு வகைகள் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டால் பணம் வந்து சேராது. சனிக்கிழமை மீன் உணவு சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டால் உறவினர் இழப்பு ஏற்படும். இப்படி செய்ய உடல் உபாதை தீர்ந்து சுபிட்சம் உண்டாகும். உத்திரட்டாதி நாலாம் பாதம் பிறந்தவர். திங்கட்கிழமை தோறும் 6-7 மணிக்குள் நீர் அல்லது ஆகாரம் சாப்பிடக்கூடாது. சாப்பிட பணம் வந்து சேராது. இது இறைவன் வாக்கு. செவ்வாய்க்கிழமை தோறும் பக்கத்தில் இருக்கும் அம்மனை வழிபடவும். வியாழக்கிழமை தோறும் நவகிரகத்தில் உள்ள குரு பகவானை அந்ததா என்று கூறி 16 தடவை நமஸ்காரம் செய்யவும். இதனால் இவர்களுக்கு வாழ்வில் கஷ்டம் தீரும். ரேவதி ஒன்னாம் பாதம் பிறந்தவர். ஞாயிற்றுக்கிழமை தோறும் அதிகாலை நேரம் 6-7 மணிக்குள் சூரிய நமஸ்காரம் செய்யவும். இறைவனிடம் கோரிக்கை வையுங்கள். உயர்கல்வி கிடைக்கும். நிரந்தர வேலை உண்டு.
செவ்வாய்க்கிழமை தோறும் ஊரில் இருக்கும் ஸ்ரீ மாரியம்மனை 17 சுற்றுகள் வலமாக சுற்றி வழிபடவும். வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு செந்தாமரை பூ கொடுத்து வழிபடவும். பணமும் வேலையும் வந்து சேரும். ரேவதி இரண்டாம் பாதம் பிறந்தவர் புதன்கிழமை தோறும் காலை 6-7 மணிக்குள் சூரிய நமஸ்காரம் செய்யவும். தொடர்ந்து 56 வாரம் புதன்கிழமை செய்து வந்தால் ஏழை பணக்காரர் ஆகிவிடுவீர்கள். ஒரு புதன்கிழமையும் தவறக்கூடாது. வெள்ளிக்கிழமை தோறும் வீட்டில் உள்ள மகாலட்சுமி படத்தின் முன் செந்தாமரை பூ வைத்து வழிபடவும். சனிக்கிழமை தோறும் காலை 6-7 மணிக்குள் சுத்தமான நல்லெண்ணெயை ஆண்கள் வலது காலிலும் பெண்கள் இடது காலிலும் தடவிக்கொள்ள வேண்டும். பணம் வந்து கொண்டே இருக்கும். ரேவதி இரண்டாம் பாதம் பிறந்தவர்கள் நாட்டில் முதல் மாணவ மாணவியாக இருப்பார்கள். ரேவதி மூணாம் பாதம் பிறந்தவர் புதன்கிழமை தோறும் நவகிரக புதனை 17 சுற்றுகள் வலமாக சுற்றி 17 நமஸ்காரம் செய்யவும். வெள்ளிக்கிழமை தோறும் ராகு பகவானுக்கு தாமரை இதழ் மாலை போடவும். இவைகள் செய்தால் விபத்துகள் நடக்காது. உடல் நலம் சீராகும். சனிக்கிழமை தோறும் சனி பகவானை 19 சுற்றுகள் வலமாக சுற்றவும். சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் போடவும். காலில் அடிபட்டு இருந்த புண் குணமாகிவிடும். ரேவதி நாலாம் பாதம் பிறந்தவர் திங்கட்கிழமை தோறும் குலதெய்வ வழிபாடு செய்யவும். செவ்வாய்க்கிழமை தோறும் ஸ்ரீ மாரியம்மனை வழிபாடு செய்யவும். வியாழக்கிழமை தோறும் வலம்புரி விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றவும். இவ்வாறு செய்தால் ரேவதி நாலாம் பாதம் பிறந்தவர்கள் துன்பம் நீங்கி சகல ஐஸ்வர்யங்கள் பெற்று வாழ்வார்கள். மீன லக்ன பரிகாரம். திருச்சி ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் மீன லக்னக்காரர்கள் முன்னோர் வழிபாடு செய்து பாவத்தை தொலைத்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை வழிபட்டு சுதர்சனம் ஜபித்து ஸ்ரீ ராமானுஜர் வழிபாடு செய்து உங்கள் கஷ்டத்தினை குறைத்து கொள்ளவும். சுபம்.